போலிச்சாமியார்கள் அதிகரித்து வருகிறார்களே, இதனால் ஆன்மீகத்தில் மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை குறைந்துவிடும் என்று தோன்றுகிறதா?
என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம கலாச்சாரத்தில் ஒரு நேர்மையாக இருக்கிறது எப்படி என்று சாமானியமாக மக்கள் மறந்து போயிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் சென்னை வரைக்கும் போக வேண்டாம், கோயம்புத்தூர் வரைக்கும் போய் பார்த்தாலே அந்த ரெட் லைட் வருது டிராஃபிக்கு. அங்கே போலீஸ் இல்லைன்னா பத்து சதவீத மக்கள் மட்டும் நிற்பாங்க, மித்தவங்க எல்லாம் போகிறாங்க. சென்னையில் எப்படி அமைங்க, அந்த பத்து சதவீதம் கூட இல்லைன்னு நினைக்கிறாங்க. இங்கே ஒரு பத்து சதவீத மக்கள் நிற்பாங்க, தொண்ணூறு சதவீத மக்கள் போகிறாங்க. ரெட் லைட் வந்துருச்சு, நான் நின்று இருந்தா பக்கத்தில் அவன் யாரோ டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்து இப்படி பண்ணுறான், என்ன என்ன சும்மா நின்று இருக்க, போலீஸ் இல்லை, நீ என்ன நடுவில் நிற்கிறேன்னு இப்படி பண்ணிட்டு போகிறான். என்னத்துக்கான கலாச்சாரத்தில் ஊறிடுச்சு. எது தப்போ அதே சரியன்ற மாதிரி எல்லாருக்கும் நாம் பண்ணிட்டோம். நாம் நம்ம குழந்தைக்கு, நம்ம ஸ்கூலில், நம்ம வீட்டில் என்ன கடித்தாலும் சரி, தங்கத்து கட்டியே கடித்தாலும் சரி, எது தப்போ அதை நாம் தொடக்கூடாதுன்றதை நாம் உறுதியாக கொண்டு வரல. எங்கெங்கே சௌரியமாக இருக்குதோ அது பண்ணிட்டு போன்றது தப்பு சரியில்லை. யாரும் பார்க்கலன்னா ஏதோ பண்ணிட்டு போய்க்கலாம் அன்ற மாதிரி கலாச்சாரம் நாம் கொஞ்சம் வளர்த்துட்டோம். நமக்கு நேர்மையான கலாச்சாரம் வேணும்னா இது நம்ம இதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஊழல்ன்றது வீட்டுக்குள்ளேயே ஊறிடுச்சு. ஆண் குழந்தை பார்த்தா ஒரு மாதிரி, பெண் குழந்தை பார்த்தா ஒரு மாதிரி, என்ன ஊழல் தானேன்னு சொல்கிறேன். ஊழலா இல்லையா? ஊழல்ன்றது கலாச்சாரத்திலேயே நமக்கு ஊறிடுச்சு. இந்த ஜாத்தியன்னா ஒரு மாதிரி, அந்த ஜாத்தியன்னா ஒரு மாதிரி, இந்த பெண்ணன்னா ஒரு மாதிரி, ஆணுன்னா ஒரு மாதிரி எப்போ நமக்கு வந்துருச்சுன்னோ நமக்கு இந்த ஊழல் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இப்படி இருக்கிறப்போ ஆன்மீகத்தில் போகிற ஆளும் அப்படி தான் இருக்கிறான். அவனொன்றும் மேலேருந்து இறங்கலையே, அவனும் அதே தான். இப்போ முக்கியமாக ஈசான்றது உருவாக்கி இருக்குது எதுக்குன்னா, ஆன்மீகம்ன்றது எப்போவுமே எல்லாத்துக்கும் உயர்ந்ததுன்னு நம்ம சமூகத்தில் நாம் கிரகிச்சு வந்திருக்கிறோம். இந்த கிரகிப்புனால எப்போவுமே அதை தூய்மையாக இருக்கணும்னு நாம் வச்சுருந்தோம். இப்போ அதுலேயும் கொஞ்சம் பேர் நுழைஞ்சிட்டாங்க. என்னத்துக்குன்னா இது ஒரு தொழில் மாதிரி நடக்குது. இது ஆன்மீகம்னு ஏதோ உள்ளத்துனால நடக்கலை. எங்கேயோ நான் ஒரு புத்தகம் படித்தேன், அவரும் ஆன்மீகம் ஆகிடுவாங்க. அரை புத்தகம் படித்தாலே போதனை ஆரம்பிச்சிடுவாங்க. இதனால் ஒரு ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஒரு கலாச்சாரம் உருவாக்கணுன்றது சும்மா இல்லை. அது முப்பது வருஷத்துலேருந்து நான் மக்களை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கல, நல்லா பார்த்துக்கல என்னென்னா ரொம்ப கஷ்டப்படுத்துவேன். உட்காந்தானேன்னா தப்பு கண்டுபிடிப்பேன். என்னத்துக்குன்னா கொஞ்சம் இப்படி விட்டா அப்படி போயிடுவாங்க. ஆமாம், எப்போ ஆன்மீகம் பரிமாறணும் நிற்பாங்களோ, டீச்சர்ஸோ பிரம்மச்சரிஸோ யாரோ நிற்க நின்னாங்கன்னா அவர் எப்படி மூசி சுவாசிக்கிறாங்க, எப்படி உட்காந்துக்கிறாங்க, எப்படி நிற்பாங்க எல்லாமே கவனத்தில் வச்சு நடுப்போம். என்னத்துக்குன்னா கொஞ்சம் லூஸ் விட்டால் எனக்கு இப்படி போவாங்க, பத்து நாளுக்கு அப்புறம் அங்கே போயிடுவாங்க. அந்த உறுதி, அந்த ஒரு நேர்மை நம்ம ஆன்மீகத்தில் கொண்டு வரலன்னா அது ஒரு உயர்ந்த தன்மைன்ற உணர்வே சமூகத்தில் போயிடும். ஆனால் நீங்கள் இது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நாட்டில் எது தப்போ அது கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்கிறது நமக்கு கொஞ்சம் இந்த ஒரு சப்பலம் வந்துடுச்சு. நல்லது எவ்வளவோ நடக்குது, அதை பற்றி கவனம் இல்லை. பத்திரிக்கைக்காரர்கள் சொன்னாங்க, யாரும் படிக்க மாட்டாங்க நல்லதுன்னு சொல்கிறாங்க. இவர் எல்லாமே படிக்க மாட்டாங்களா? தப்பாக சொன்னால் தான் எல்லாம் வாங்கி படிப்பாங்களாம். என்ன தப்பு நடந்துச்சுன்னு சொன்னால் எல்லாம் படிப்பாங்களாம். எவ்வளோ நல்லது நடந்துச்சுன்னு யாரும் படிக்க மாட்டாங்களாம். என்னத்துக்குன்னா கலாச்சாரத்தில் நமக்கு இந்த மாதிரி தப்பானதை பற்றி கவனம் வந்துடுச்சு. இது கொஞ்சம் மாறணும். இது ஒரே நாளில் மாற மாற்றுற தன்மை இல்லை. ஆனால் எந்த அளவுக்கு நாம் சமூகத்தில் தப்பு நடக்குதோ நல்லது கூட அந்த அளவுக்கு மக்களுக்கு சொல்லணும் தானே. இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு நல்லது நடக்குதுன்ற நம்பிக்கையே இல்லாமல் போயிடும். இப்போ அப்படி தான் ஆகுது. நம்ம வெறும் நியூஸ் பேப்பர் மட்டும் படித்தா நம்ம நாட்டில் எது நல்லது நடந்த மாதிரியே இல்லை. அப்படி அது உண்மையான்னு கேட்குறேன் நான். திருட இருக்கிறாங்க, ஊழல் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அசிங்கங்கள் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எதே இருந்தாலும் சாமானிய மக்கள் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காங்களா இல்லையா? எவ்வளவோ பேர் தலைவர் நல்லது பண்ணியிருக்காங்களா இல்லையா? அது யாரும் எழுத மாட்டாங்க. வெறும் தப்பு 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 எழுது நமக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு மனித நேயத்திலே நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டிங்கன்னா இங்கே எதுக்கு வாழ்கிறதுனே நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் யாரை யாரும் நம்ப முடியாது. எல்லாமே ஏதோ தப்பு நடக்குது தப்பு நடக்குதுன்னு பார்த்தே போனால் வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது. நாலு பேர் நடுவில் சந்தேகமான மனம் உருவாக்கிட்டிங்கன்னா யாரு கூடயும் இருக்க முடியாது. கடவுள் வந்து பக்கத்தில் உட்காந்தாலும் அவன் மேலே நமக்கு சந்தேகம் தான் வருது. அவன் மேலே தானே பெரிய சந்தேகம் வந்துருச்சு இப்போ. <laughs>